இந்த வீடியோவில் இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், குறிப்பாக கடற்படை மிக மிக பெருமைப்படக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க போகுது ஜூலை 1ஆம் தேதி. அது என்ன அப்படிங்கிறத பற்றி உங்க கூட ஷேர் பண்ணுறேன். எதனால பெருமைப்படக்கூடியதுங்கிறத கடைசியில் சொல்கிறேன். முதல்ல என்ன நிகழ்வு அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஒரு போர்க்கப்பல் தயாரிக்கப்பட்டுள்ளது. INS Tamal அதனுடைய பெயர். இது எங்கே வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா russia வில் தான். Yantar ship building yard Kaliningrad அப்படிங்கிற இடத்துல russia வில் இருக்கு. அங்கே இதை தயாரிப்பு உற்பத்தி செஞ்சிருக்கு. உற்பத்தி எல்லாம் முடிஞ்சிருச்சு, டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. commissioning அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைப்பாட்டுக்கு தயாராக கடல்ல அது விடப்படும். இதுக்காக ஒரு தனியான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இந்தியா russia கூட்டு முயற்சியில செஞ்சிருக்காங்க. சஞ்சய் ஜே சிங் இவர் வந்து மேற்கத்திய கடற்படையின் வைஸ் அட்மைரல் அப்படின்னு சொல்லப்படும், commander and vice admiral, western சொல்லுவாங்க இல்லைங்களா, வெஸ்டர்ன் நேவல் பேஸ் மும்பையில் இருக்கு. அவரு போய் நேரடியா இந்த விழாவில் கலந்துக்கிட்டு இந்த கப்பலை இந்தியாவுக்காக வாங்குறாரு, கையகப்படுத்துகிறார். அப்புறம் அது கடல்ல போகும், போயிட்டு அது அப்படியே இந்தியாவுக்கு வரும். வந்துட்டு பல இடங்கள்ல அது நிறுத்தப்படும். இதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இண்டோ பசிபிக் ரீஜனுக்கான ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கவசமாக இந்த INS Tamal நிறுத்தப்படும். அரேபியன் சீயா இருக்கட்டும், பே ஆஃப் பெங்காலா இருக்கட்டும், இந்தியன் ஓஷன் ரீஜனா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இது பாதுகாப்புக்காக போகும். ஹை ஸ்பீடு வெசல் அப்படிங்கிறாங்க. 3900 டன் டிஸ்பிளேஸ்மெண்ட் சொல்லக்கூடிய எடை அது இருக்குது. இதுல என்னன்னா பன்முகத்தன்மையோட போர்கள்ல இயங்கக்கூடியது இந்த கப்பல், போர்க்கப்பல். ஸ்டெல்த் வகையை சார்ந்தது. நான் முன்னாடி சொல்லியிருப்பேன் அடிக்கடி, ஸ்டெல்த்னா 100% கிடையாது, அதுல கொஞ்சம் இது இருக்கும். பட் எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த ஸ்டெல்த் மறைக்கப்படும். அது வந்து முன்னெடுப்புகளை பல விதமான டெக்னாலஜியை யூஸ் பண்ணி செஞ்சிருக்காங்க. கேட்கலாம், என்ன சார் வந்து கிட்டத்தட்ட russia வோட air force missiles, I mean anti missiles system, S-400 இதெல்லாம் நம்ம நிறைய இது பண்ணியிருக்கோம். 25 வருஷமா நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கடந்த 11 வருடமாக முன்னெடுக்கப்பட்டுள்ள முக்கியமான ஒரு கொள்கை என்ன அப்படின்னா ஆத்ம நிர்பர் பாரத். உலகத்துல பல டிஃபென்ஸ் மேகசின்ஸ், ரிசர்ச் பேப்பர்ஸ், பல வல்லுநர்கள் இவங்கெல்லாம் பதிவிடுறாங்க. அந்த வகையில இந்தியாவுக்கு வந்து உலக டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், இந்தியாவினுடைய பாதுகாப்பு படை முப்படைகளையும் சேர்த்தே சொல்றாங்க, 5வது இடத்துல இருக்கு. அப்படி முதல் 3 இடங்கள்ல இருக்கக்கூடியது வந்து அமெரிக்கா, russia, சைனா. 5வது இடத்துல india இருக்கு. சைனா நேவியில கொஞ்சம் கொஞ்சமா வந்து கடற்படையில கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்காவை மிஞ்சக்கூடிய வகையில ஆரம்பிச்சு செஞ்சுட்டு இருக்கு. 6-8 மாசத்துக்கு முன்னாடி ஃபியூஜியான் அப்படின்னு ஒரு உலகத்திலேயே மிகப்பெரிய கப்பல், போர்க்கப்பல், 1,00,000 டன் எடை, அந்த அளவுக்கு அந்த ஃபியூஜியானை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி, சைனாலேயே மேனுஃபேக்சர் பண்ணி விட்டாங்க, கடல்ல விட்டாங்க. பெரிய அளவுல பரப்புரையெல்லாம் செய்யப்பட்டது. எல்லா நாடுகளுக்கும் ஒரு அச்சுறுத்தல் மாதிரி அந்த முன்னெடுப்புகள்லாம் இருந்தது. அதை பத்தி பேசப்பட்டது எல்லாமே. ஆனா இப்ப சமீபத்துல என்ன பாக்குறோம் நம்ம அப்படின்னா, இந்த மாதிரி மிகப்பெரிய 1 லட்சம் டன் அந்த மாதிரி எல்லாம் கடற்படைக்கு போர்க்கப்பல் தேவையா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கு மிக பெரிதாக எழுந்துள்ளது. கேள்விக்குறி வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எதனால அப்படின்னா, இப்போ வர வர எல்லாமே satellite war, electronic warfare, missiles, drones அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய கப்பல் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது இந்தியா டன்னேஜ்ல மிகப்பெரிய அளவுல பெரிய பெரிய கப்பல் செய்யணும், 80,000 டன், 1 லட்சம் டன் அந்த மாதிரி போட்டிக்கு போட்டியா செய்யாம தன்னுடைய உத்திகளை வேற விதமா திசை திருப்பியிருக்காங்க. டன்னேஜ் வேணும். இப்ப எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து 5,93,603 டன்னேஜ் அவங்களுடைய இலக்கு. ஆனா அதை வந்து 2 கப்பல் 5 கப்பல்ல செய்ய போறது கிடையாது. ஒரு ஒரு டன்னா 5 லட்சம் டன்னுக்கு வரப்போ 5,93,603 டன் இலக்கு. அதுக்காக 5 கப்பல் இல்ல 6 கப்பல்ல அதை முடிச்சிடலாம்னா அந்த மாதிரி செய்ய போறது இல்லை. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இந்த INS Tamal 3900 ton தான் அதனுடைய எடை. இந்த எடை, அதுக்கப்புறம் இந்த வாட்டர் டிஸ்பிளேஸ்மெண்ட் அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதை வந்து திரு அருணாச்சலம் ரங்கநாதன் அவர்களை கொஞ்சம் விரிவான செய்திகளை போட சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அவர் இன்னும் கொஞ்சம், ஏன்னா அந்த லைன்ல இருக்காரு அவர், அதனால அவருக்கு அதை துல்லியமான நுண்ணறிவு அதை பத்தி இருக்கும் அவருக்கு. அதை கொஞ்சம் தயவு செஞ்சு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா புரிதல் ஏற்படும் எல்லாருக்குமே. எனக்கு டைம் லிமிடேஷன் இருக்கிறதுனால ஃபுல்லா சொல்ல முடியாது. அதை நீங்க மெசேஜா போடும்போது எல்லாருமே படிப்பாங்க, எனக்குமே ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். ஸோ அதுக்கு நன்றி. அடுத்ததா எதை பார்க்குறோம்னா, இந்த மாதிரி பெரிய லெவல் கப்பல் தேவையில்லை, சின்னதா இருந்து ஆனா திறமையானதாக இருந்தாலே போருங்கிற ஒரு ஸ்லோலி அந்த மாதிரி ஒரு நிறைய அனலிஸ்ட் நாடுகள், கடற்படையில இருக்க பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாமே இப்ப அந்த நோக்கி பயணிக்கிறாங்க. சின்னதா போதும், ஆனா திறமையானதா இருக்கணும், அந்த மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க. சரி, இப்ப இந்தியா கிட்ட வந்து என்ன மாதிரி நான் 5,93,603 டன்னேஜ் வந்து இலக்குன்னு சொன்னேன் இல்லையா, 180 கப்பல்கள் நம்பர் வைஸ். அதை நீங்க டிவைட் பண்ணீங்கன்னா நீங்க பார்த்துடலாம், அது ஈஸியா குறைவான டன்னேஜ் தான் இருக்கும். 180 போர்க்கப்பல்கள், 350 aircraft carrier, I mean aircraft அங்கிருந்து போருக்கு செல்லக்கூடியது பயன்படுத்தக்கூடிய. அது ஏர்கிராஃப்ட் மட்டும் இல்லாம அதுல ஹெலிகாப்டரும் சேர்த்து வச்சு, நேவல் ஏர்கிராஃப்ட், நேவல் ஹெலிகாப்டர். இப்ப அதனாலதான் வந்து ரஃபேல் எம் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ்ல இருந்து நேவிக்காக தனியாக ஒரு 26 விமானங்கள் ரஃபேல் எம் வகையில அதை வாங்குறோம். ஆர்டர்லாம் போட்டாச்சு, வந்துடும் விரைவில். இது வந்து இலக்கு எப்ப அப்படின்னா 2030க்கான இலக்காக 5 வருஷம் தான் இருக்கு. அதுக்குள்ள இவ்வளவு செய்யணும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் இன்வெஸ்ட் பண்ணப்படுது.
2030 இலக்குன்னு சொன்னோம். அதுல வந்து இன்னும் சிலது இப்ப என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 59 போர்க்கப்பல்களுக்கு கிட்டத்தட்ட 1,20,000 கோடி பட்ஜெட்டை போட்டு 3 இடத்துல இந்த போர்க்கப்பல்கள் உற்பத்தியாகி தயாராகிட்டு வருது. ஒண்ணு வந்து மும்பையில இருக்கிற மசகான் டாக் லிமிடெட் MDL, இந்த ஷேரும் சமத்தியான விலை போகுது. சாதாரணமா இருந்தது 15 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சீண்டவே மாட்டாங்க அந்த மசகான் டாக் ஷேர் எல்லாம் யாருமே. என்னடான்னா 3000 4000 போனஸ் ஸ்பிளிட்னு என்னென்னமோ கொடுத்துருக்காங்க, இருந்தும் விலை நிக்குது அப்படியே. அது ஒரு பாயிண்ட் மசகான் டாக். அதே மாதிரி கொச்சின் ஷிப்யார்டு, இந்த கொச்சின் ஷிப்யார்டுலயும் போர்க்கப்பல்கள் தயாரிக்கிறாங்க. அந்த கொச்சின் ஷிப்யார்டுலயும் மசகான் டாக் 2 இடத்துலயுமே லார்சன் அண்ட் டியூப்ரோ என்று சொல்லக்கூடிய எல்என்டியினுடைய கம்பெனி, அந்த கம்பெனி வந்து சில மவுண்ட்னு சொல்லுவாங்க, அது என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு அதுல பொருத்திருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தரே எல்என்டியில வேலை செய்யறவரே சொல்லியிருக்காரு, இது மாதிரி இருக்குங்க. அவர் ஒரிஜினலா இஸ்ரோல இருக்கிறவர், இன்னொருத்தர் வந்து நேவிலேயே ஒர்க் பண்றவர். அவங்க டெபுடேஷன்ல எல்என்டியில போய் இந்த இதெல்லாம் செஞ்சுட்டு, பிரைவேட் செக்டார் இந்தியாவில பெரிய அளவுல டிஃபென்ஸ் செக்டார்ல வருது, ஒதுக்கி தள்ளவே முடியாது. கொஞ்சம் கவனமா பார்த்து ஸ்டடி பண்ணிக்கிட்டே வந்தோம்னாக்கா தெரியும் நம்ம. அடுத்ததா என்ன பார்க்குறோம் அப்படின்னா இன்னொரு ஷிப்பிங் கம்பெனி இருக்கிறது. இது வந்து கொல்கட்டால கார்டன் ரீச் ஷிப் பில்டர்ஸ். இவங்களும் நிறைய போர்க்கப்பல்கள், பலவிதமான கப்பல்கள் எல்லாம் தயாரிக்கிறாங்க. இது வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. ஸோ இந்த 3 கம்பெனிகளும் சேர்ந்து இந்தியா நேவிக்கான பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு வராங்க, கப்பல்களை கட்டுறாங்க. நான் சொன்ன மாதிரி 59 கப்பல்களுக்கான ஆர்டர் கொடுக்கப்பட்டு கட்டுமான வேலைகள்லாம் ஆரம்பிச்சாச்சு. 1,20,000 கோடி இந்த மாதிரி. சரி, இப்ப கடைசியா நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு, இந்த INS தாமல்ல என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ்னு சொல்லக்கூடிய சிறப்பு அம்சங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் முதல்ல அவங்க சொல்லக்கூடிய ரஷ்யாவினுடைய கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்காங்க, முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் அந்த கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜியில வந்து அதனுடைய வசதி எப்படி செஞ்சிருக்காங்கன்னா, brahmos மிசைல இந்த கப்பல்ல பொருத்த முடியும். இந்த போர்க்கப்பல் INS தாமல்ல brahmos மிசைல பொருத்த, இப்ப இருக்கிற brahmos மற்றும் brahmos 2 என்று சொல்லக்கூடிய ஆராய்ச்சியெல்லாம் முடிஞ்சு டெஸ்டிங் நடந்துகிட்டு இருக்க அந்த brahmos, அது ஒரு முக்கியமான பாயிண்ட் ஆச்சுங்களா. அடுத்தது சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல், அந்த இதையும் இதுல பொருத்திருக்காங்க, அதுவையும் பொருத்திருக்காங்க. அதற்கான ஏவுகணைகளை ஏவுறதுக்கான வசதிகளை பொறுத்து ஸ்டில் அப்படிங்கிற வகையை சார்ந்தது. இதுல சாதாரணமா பாத்தீங்கன்னா இதெல்லாம் அப்படி ஒரு ஓட்டம் போயிட்டு சட்டுன்னு அப்புறமா தான் மேல எழும்பும். இதுல வந்து வர்டிக்கல் லிஃப்ட் அப்படின்னு நேரடியாக மேலே எழும்பக்கூடிய அமைப்புகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க இந்த INS Tamal போர்க்கப்பல். இதுக்கப்புறம் ராக்கெட் சிஸ்டம்ஸ், அதுக்கப்புறமா தொலை தூரத்துல துப்பாக்கிகளை வைத்து, சாதாரண துப்பாக்கின்னு நம்ம சொல்லக்கூடாது, அது வேற விதமான கன் அதெல்லாம். அந்த தொலை தூரத்துல தாக்குவதற்காக 100 மில்லிமீட்டர் குண்டு போடக்கூடிய கன்னை நிறுவிருக்காங்க. அதுதான் மவுண்ட் ஆக்சுவலா, இதெல்லாம் தான் மவுண்ட். அடுத்தது குறைந்த தூரத்துல தாக்குதல் நடத்தினா 300 மில்லிமீட்டர் குண்டு அளவான குண்டு, அதற்கான மவுண்ட் கன் எல்லாம் வச்சிருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமானதாக. தொலைதூரத்துக்கு எதுக்குன்னா கொஞ்சம் வெயிட் கம்மியா இருந்ததுன்னா டிஸ்டன்ஸ் அதிகமாக போகும். வெயிட் அதிகமா இருந்ததுன்னா கிராவிடேஷனல் புல்லுல ட்ரெஜெக்டரி குறைஞ்சிரும். குறைவாக இருந்து உந்து சக்தி அதிகமா இருந்ததுன்னா நிறைய அந்த ட்ரெஜெக்டரி அதிகமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். ப்ரொஜெக்டைல் ஈஸியா போக முடியும். இது ஒண்ணு. இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு எர்லி வார்னிங் சிஸ்டம். அது வந்து கமவ் 31 ரஷ்யாவினுடைய எர்லி வார்னிங் சிஸ்டம் திறமையாக செயல்படக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அதை தவிர எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம், அதுல வந்து என்னன்னா சாட்காம் இருக்கு. இந்த சாட்காமை தவிர சேட்டிலைட் கம்யூனிகேஷன். அந்த சேட்டிலைட் கம்யூனிகேஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு என்ன ஆயிடும்னா விரைவான செய்தி பரிமாற்றங்கள், தகவல் பரிமாற்றங்கள்லாம் ரொம்ப சுலபமா செஞ்சிட முடியும். அதுவும் வச்சிருக்காங்க. கடைசியா மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு அம்சமா எதை சொல்றாங்கன்னா S-500னால இந்த கப்பலை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறத உறுதியா சொல்லியிருக்கு. முக்கியமான சிறப்பு அம்சமா பார்க்கப்படுது. இது வந்து இப்படி இருக்கு. இந்த போர்க்கப்பலை என்ன மாதிரி நேம் வச்சிருக்காங்க, அதாவது INS Tamal, அது ஒரு அந்த கப்பலுடைய போர்க்கப்பலுடைய பெயர். வெஸ்டர்ன் கமாண்ட்ல ஸ்வார்ட் ஆர்ம் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவுல இது சேரும். ஸ்வார்டுனா கத்தி, அந்த மாதிரி. எதனால இப்ப அவசர அவசரமா 1ஆம் தேதி ஜூலை 2025 இந்த கப்பலை கமிஷன் பண்ணி இந்தியா முன்னெடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா சைனா தான் காரணம். சைனா என்ன பண்ணிருக்காங்கன்னா சமீபத்துல மார்ச் 2025 என்ன பண்ணிருக்காங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஹான்கோர் அப்படின்னு ஒரு சப்மெரின் சிஸ்டத்தை கொடுத்துருக்காங்க. சப்மெரின், அதுல பலவிதமான ஆயுதங்கள் இருக்கக்கூடிய சிஸ்டம். அது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்தது இந்தியா. அதனால அவசர அவசரமா ஒரு எமர்ஜென்சி மாதிரி செஞ்சு INS Tamal கப்பலை இப்போ 1ஆம் தேதி வந்துடும் அது. சரி சார், இதுல வந்து ஏதோ மிக மிக ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொன்ன மாதிரி 20-25 ஆண்டுகளாக russia கிட்ட இருந்து பல நேவல் ஷிப் அது இதெல்லாம் நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஜெர்மனி கிட்ட, பிரான்ஸ் கிட்ட எல்லாம் கூட கேட்டிருக்கோம் சப்மரீன்ஸ் வந்து. ஜெர்மனிலாம் ரொம்ப முறுக்கிக்கிறாங்க, தர முடியாது போ, என்ன பண்ணும், இல்லைன்னா அதை நேரடியாக சொல்றது கிடையாது, அப்படியே சும்மா டிலே பண்ணிக்கிட்டே இருக்கிறது. சரி வேணாம் போ அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. பிரான்ஸ், யூகே இவங்க கிட்ட எல்லாம் கூட இருக்கு. கொச்சின் ஷிப்யார்டில் ஜாயிண்ட் வெஞ்சர்லாம் வருது. பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியோடதையும் ஜாயிண்ட் வெஞ்சர் வராங்க, நாங்கள் வரோம் கட்டுறோம் சப்மரீன். இந்த மாதிரி இருக்கும்போது நான் பல நாடுகளும் என்ன பண்றாங்கன்னா இந்தியா வந்து மிகப்பெரிய வல்லரசா ஆயிடக்கூடாது, ராணுவ தளவாடங்கள் எல்லாம் அவ்வளவா அதிகமா கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடுல இந்தியாவை மட்டம் தட்டுறது, கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காலதாமதம் பண்றது, ஏமாத்துறது. அதனாலதான் இந்த ஆத்ம நிர்பர் பாரத்ல இந்த INS Tamal brigade வரை இருக்குங்களா, இது வந்து இது எந்த வகையை சார்ந்ததுன்னா கிரிவா கிளாஸ் பிரிகேட் வரையை சார்ந்தது. நிறைய வெரைட்டி இருக்கு, தல்வார் வெரைட்டி இருக்கு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதாவது கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்தியா வெளிநாட்டிலிருந்து தயாரிக்கப்பட்டு வாங்கக்கூடிய கடைசி போர்க்கப்பல் அப்படின்னு இந்திய அரசு அறிவிச்சு, இது பெருமைப்பட வேண்டியது. அதனாலதான் இனிமே இந்தியாவிலேயே நாங்க கட்டுமானம் செய்வோம்ப்பா, எங்களுக்கு வெளிநாட்டு உதவியே வேணாம், நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை விட்டுருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா வரும் அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா வரும். பார்த்துட்டோம் இல்லையா ஆபரேஷன் சிந்தூர்ல எந்த மாதிரி போட்டு தவிடுபடி ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மிகப்பெரிய பெருமைப்படக்கூடிய தருணம். ins tamal கடைசி போர்க்கப்பல் வெளிநாட்டிலிருந்து கட்டப்பட்டு இந்தியா வாங்க போகுது. இதுக்கப்புறம் இந்தியா தான் எல்லாமே ஆத்ம நிர்பர் பாரத்தில் வர வேண்டியது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.